ஹாய் குட்டீஸ், welcome to kids fun learning. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உயிர்மெய் எழுத்துக்கள் க முதல் ந வரை. க கப்பல். க இப் ப இல் கப்பல். ஞ ஞணம். ஞ ண இம் ஞணம். ச சட்டை. ச இட்டை சட்டை. ஞ ஞ ம லி ஞமலி நாய். ட பட்டம். ப இட்ட இம் பட்டம். ந கிண்ணம். கி இன் ந இம் கிண்ணம். த தவளை. த வ ளை தவளை. ந நண்டு. ந இன் டு நண்டு. ப பன்றி. ப இன் றி பன்றி. ம மலர். ம ல இர் மலர். ய சூரியன். சு ரி ய இன் சூரியன். ர ரம்பம். ர இம் ப இம் ரம்பம். ல லட்டு. ல it to laddu. வ வண்டு. வ இன் டு வண்டு. ள பழங்கள். ப ழ இங் க இல் பழங்கள். ள மிளகாய். மி ள கா இ மிளகாய். ற பறவை. ப ற வை பறவை. ண ஜன்னல். ச இன் ந இல் சன்னல். Thank you குட்டீஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.